வெரி சாரி, இன்றைக்கி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் ப்ராப்ளம். ஸோ அந்த ப்ராப்ளத்தை பற்றியும் அந்த பிரச்சனையை பற்றியோ பேசி இங்கே நான் உங்களுக்கு நேரத்தை கடத்த விரும்பலை. என்னோடய கஷ்டம் என்னோடவே போட்டோம். இன்றைக்கி வந்து இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பு fifty-fifty ஓகேங்களா. புதன்கிழமை நல்ல சேட்டு நல்ல பேட்டர்ன் இருந்தும் என்னால் லேட் ஆயிடுச்சேன்றது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ எதுவும் தப்பாக எடுத்துக்கலன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பேட்டர்னில் நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா எதுவும் பேச வேண்டாம். கடற்கடன்னு பேட்டர்னை வந்து மார்க் பண்ணி போட்டு போயிட்டே இருக்கலாம். ரெண்டு நாளாக தொடர்ச்சியாக வந்து ஃபெயிலர். அந்த ஃபெயிலரை தொடர்ந்து ஒரு நல்ல ஹிட்டு கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கும்போது எனக்கு நேற்று நைட்டே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சாட்டு பேட்டர்னில் நேற்று வந்த லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட் வந்து டூ ஃபோர் ஜீரோ ஃபோர் கிடச்சிச்சு. ஸோ தயவு செஞ்சு நான் எந்த அளவுக்கு டிப்ரெஷனில் இருந்தாலும் நான் உங்களுக்கு டிப்ரெஷன்லாம் மறைச்சிக்கிட்டு நான் உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன் ஓகேங்களா. இருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அட்லீஸ்ட் இந்த வீடியோ முடிவில் ஏதாவது ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வீடியோ முடிஞ்ச பிறகு இன்றைக்கி ஏதாவது ரிசல்ட்டில் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு இதில் தான் சரி இதை போட்டுடுவோம். என்ன தான் ஒரு இதுவாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் மன கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வீடியோவை போட்டுடுவோன்றதை எடுத்து போடுறேன். ஸோ அவ்வளோ இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன்லேயும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன்னா அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். ஸோ ரெண்டு விதமான பேட்டர்ன், ரெண்டு விதமான ரிசல்ட்டு. இருபத்தி நாலு ஜீரோ நாலு ஆரம்பத்திலே சொன்ன ரிசல்ட்டெல்லாம் ஒன்று ஒன்றா இப்போ தான் வந்துட்டுருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சாந்தேதி ஒன்று இட்டாச்சு. பதினஞ்சாந்தேதிக்கு முன்னாடி செவன்ட்டி ஃபோர்னு நினைக்கிறேன் ஓகேங்களா. இப்போ வந்து ஜீரோ ஃபோர் ஃபோர் ஜீரோ. நான் ஆரம்பத்தில் கொடுத்த நம்பர் நல்லா யோசித்து பாருங்கள். அந்த வீடியோ வேணும்னா கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன், பார்த்துக்குங்க. ஒரு விஷயம் நான் சொன்னால் அது நடக்குதா இல்லையா அப்படின்றத அதுவும் நான் சொன்னேன். தைரியமாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம், நம்பி ஃபாலோ பண்ணலான்னு சொன்னால் இது சொ இது சொல்லக்கூடிய வார்த்தைகள் பொய்யான வார்த்தைகள் கிடையாது. அந்த வீடியோ கிளிப்பை கூட நான் கிளிப்பு வேணால் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. நான் சொன்னேன்னா இல்லையா இந்த நாலு ஜீரோ நாலு நாற்பது ஆட்டத்துக்கெல்லாம் வந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது உண்மையாக பொய்யான்றதை பார்த்துக்குங்க. ஸோ அந்த வீடியோவை ஃபாலோ பண்ணி போட்டிருந்தாலும் நீங்கள் பரவாயில்ல. ஆனால் பார்த்தோம், நாங்கள் பார்த்தோம், ஆனால் மிஸ் பண்ணிட்டோம், எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா அடுத்தடுத்த ஃபாலோஅப் நம்பர் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களோட கமெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு இம்பார்ட்டன்ட். நான் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்தேன் பிரதர், நீங்கள் சொன்னீங்க, நான் கேட்டேன், நான் நீங்கள் நான் அந்த வீடியோவில் நான் பார்த்தேன், ஆனால் தவற விட்டுட்டேன். ஸோ மறுபடியும் நான் தவற விட மாட்டேன். அடுத்த அடுத்த ஃபாலோஅப் நம்பர் எடுத்து கொடுங்க. அடுத்த என்ன வரும்? இப்போது நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு சொன்னீங்க, எழுபத்தி நாலு வந்துடுச்சு. நாற்பது ஜீரோ நாலு சொன்னீங்க, ஜாப் நாற்பதும் ஜீரோ நாலாக வந்துடுச்சு. இப்போ பெண்டிங்கில் இருக்கிற பதினாலு நாற்பத்தொன்று வருமா அப்படின்னு கேட்குற மாதிரி கேள்விகளும் கேளுங்க.
எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கேட்டால் தான் உங்களுக்கு பதில் கிடைக்கும். தோண்டினா தான் தங்கம் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் வந்து தோண்டினா தான் தண்ணியும் கிடைக்கும், தங்கமும் கிடைக்கும். தோண்ட தோண்ட தான் வந்து எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து கேள்விகள் மூலமாக என்னை தோண்ட ஆரம்பிச்சிங்கன்னா தான் என்னென்னலாம் கிடைக்குதுன்றது வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிய வரும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்மளுக்கு லாஸ்ட்டு ரிசல்ட் வந்து டூ ஃபோர் ஜீரோ ஃபோர். அதை வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு ஏப்ரல் மாதம் மார்க் பண்ணுவேன். எந்த பேட்டர்னும் க்ளூவெல்லாம் மார்க் பண்ணல. இப்போ லைவாக உங்கள் முன்னாடி தான் மார்க் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு வந்து க்ளூ நம்பர் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ஐம்பத்தி அஞ்சுன்னு இருக்குது, இல்லை முப்பத்தி ரெண்டு பதினஞ்சு இருக்குது. ஸோ நம்மளுக்கு இதுக்கு எந்த மாதிரி ஒரு க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு இந்த ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ அந்த நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். Three two one three two one five A. So நம்மளுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா டூ ஒன் சிக்ஸ்ன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு லைவாக நான் வந்து உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் ஃபைவ் ஏ ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஒரு சேட்டுக்கு ஒரு மூணு நம்பர் வச்சு எடுத்துப்போம். ஏன்னா ரெண்டு ஃபெயிலருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் கம்மியாக கொடுங்க, நம்பர் கம்மியாக கொடுங்க அப்படின்னு சொன்னால் எதுவுமே நடக்காது. ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு நீங்கள் நல்லா அலசி ஆராய்ஞ்சி யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குறைவான எண்களில் எதையுமே பண்ண முடியாது. ஸோ வீம்புக்கு நீங்கள்லாம் வந்து கேள்வி கேட்குறீங்கன்றதுக்காக வீம்புக்காகலாம் எடுத்து ஒரு கணிப்பை கொடுத்தோம்னா அது தினமுமே ஃபெயிலியரில் தான் போய் முடியும். ஸோ இங்கே நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு இந்த பக்கம் இருக்க நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு டவுனு இப்படி மேலே வந்து கீழே இருக்க மார்க் பண்ணணும். அடுத்தது இரநூத்தி ஐம்பத்தைந்து, இரநூத்தி ஐம்பத்தஞ்சுக்கு நான் இன்றைக்கி சொன்ன அந்த நாற்பத்தி ஒன்று கணக்கு வந்தால் இன்றைக்கி வரலாம். ஸோ அதுக்கு அதுக்கு தகுந்த பேட்டர்ன் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினாறு, இரநூத்தி பதினாறுக்கு இன்பிட்வீன் நடுவில் இருக்க பேட்டர்ன். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவ்வளோதான் ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ மேலேருந்து கீழே எயிட் டூ ஜீரோ ஃபைவ். ஓகேங்களா? ஒரு pattern eight two zero five. நம்ம கீழே இருக்க க்ளூ நம்பர்கள்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா two zero zero seven, two zero zero seven. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா nine four one zero, nine four one zero. இது எல்லாத்துக்குமே வந்து க்ளூ நம்பர் வந்து நல்லா கச்சிதமாக பொருத்தமாக அமையுது. ஓகேங்க, நல்லாவே பொருந்துது. ஸோ நேற்று ஆல் போர்டு கொடுத்துருக்கணும், அஞ்சுன்னு கொடுத்தேன். அதுக்கு பவர் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ கொடுக்காம நாலு யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் நீங்களே இதில் யோசிச்சிங்க, எல்லா பேட்டர்ன்லேயும் வந்து ஜீரோன்றது வருது. ஸோ அடுத்தது இருபத்தி மூணில் ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த இருபத்தி மூணில் இருக்க பேட்டர்னில் நம்மளுக்கு கிடைக்குதா பார்ப்போம். ஸோ நாற்பத்தி ஒன்று பதினாலு இது வரைக்கும் அந்த ஃபாலோஅப் வீடியோ பார்க்காதவங்களுக்கு மறுபடியும் நான் கொடுக்குறேன். இந்த ரெண்டு நம்பரை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் டிக்கெட்டு வந்து கேரளாவில் எங்கே டிக்கெட்டு எந்த கடையில் ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணாலுமே சரி, இந்த நாற்பத்தி ஒன்று பதினாலில் முடிகிற மாதிரியோ இல்லை நாற்பத்தி ஒன்று பதினாலில் அமையிற மாதிரியோ ஏதாவது டிக்கெட் உங்கள் கண்ணார பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த டிக்கெட்டை வந்து செலெக்ஷன் பண்ணிடுங்க தினம் தினம்.
ஓகேங்களா? இந்த ஃபாலோஅப் நம்பர் அடுத்த அஞ்சு நாளுக்குள்ளே ஒரு மாஸ் ஹிட்டை கொடுக்கும். ஃபைவ் டேஸ்க்குள்ளே ஒரு மாஸ் ஹிட்டை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் வந்து இந்த இதை எடுத்து போடுறேன். ஏன்னா நம்ம சொன்னது வந்து எழுபத்தி நாலு வந்துருச்சு. அடுத்தது வந்து ஜீரோ நாலு நாற்பது இது வந்துருச்சு. ஸோ இப்போ பெண்டிங்கில் இருக்கிறது நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று பதினாலு. ஓகேங்களா? நாற்பத்தி ஒன்றும் பதினாலும் பெண்டிங்கில் இருக்குது. அதை தான் இந்த வீடியோ மூலமாக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு ஜீரோ அஞ்சு இருபத் இருபது ஜீரோ ஏழு தொண்ணூற்றி நாலு பத்து. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கு தொண்ணூற்றி நாலு பத்து. ஓகேங்களா? அதை நீங்கள் உல்ட்டாவாக திருப்பி கூட போட்டுக்குங்க. பதினாலு வரா மாதிரியும் போட்டுங்க. நான் நூற்றி நாலு அந்த மாதிரி கணக்கில் வச்சு போட்டுங்க. நூற்றி நாலு பதினாலு வரா மாதிரி போட்டுங்க. நைன் ஒன் ஜீரோ ஃபோர். இல்லை இதை அப்படியே ரிவர்ஸில் எழுதுறதா இருந்தாலும் ரிவர்ஸில் எழுதிடுங்க. ரிவர்ஸில் எழுதணுன்னா ஜீரோ ஒன் ஃபோர் நைன் இந்த மாதிரி ரிவர்ஸில் எழுதுங்க. ஸோ இந்த பேட்டர்னில் இம்பார்ட்டண்ட் உங்களுக்கு எடுத்து கொடுத்தாச்சு. இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட் வந்து nine four one zero. So அதுக்காக எயிட் எயிட் டூ ஜீரோ ஃபைவும் இம்பார்ட்டன்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிடையாது. எயிட் டூ ஃபைவ் ரேஞ்சில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எயிட் டூ இந்த எயிட் டூ ஃபைவ் ரேஞ்சிலையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்த பேட்டர்ன் நம்ம போயிடலாம். இந்த பேட்டர்னில் வந்து இம்பார்ட்டண்ட்டான ஏபிபிசி ஏசி வந்து பார்த்திங்கன்னா அதான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஒன்பது அடிஷ்னலாக ஆட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நாற்பத்தி ஒன்பது அப்புறம் எண்பத்தி ரெண்டு, இந்த எயிட் டூ ஃபைவ் சொன்னல எண்பத்தி ரெண்டு. எல்லாமே பொறுமையாக கவனிங்க. ஆரம்பத்துலேயே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நான் இன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக எதையுமே பேசாமல் வரும் கெஸ்ஸிங் மட்டுமே உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி வந்து டைம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னொரு ஒன் ஹவர் ஒன்றரை ஹவரில் மிஸ்டேக் தான் இது. என்ன அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி என்ன பார்த்து என்ன நீங்கள் எடுப்பீங்கன்னு சரியாக தெரில. இருந்தாலும் எனக்கு சில மனசு கஷ்டம், அதனால தான் நான் வீடியோ போடலை. போடாமல் விட்டுடலாமா நினச்சேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்னை வந்து என்னை சீண்டிக்கிட்டே இருந்தது, சொல்லிவிடு சொல்லிவிடுன்னுட்டு. ஸோ அதனால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை பற்றி எடுத்து கொடுக்குறேன். அடுத்தது இருபத்தி மூணில் ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். ஸோ டிஸ்பிளேல இப்போ போ போயிட்டுருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதுக்குமே வந்து லைவாகவே வந்து பேட்டர்னை வந்து நம்ம மார்க் பண்ணிடுவோம். ஸோ இங்கேயும் மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபோர் ஜீரோ ஃபோர், மேலே க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா nine zero two zero. So இதில் வந்து டூ ஜி ஜீரோ டூ ஜீரோ அந்த பேட்டர்னையும் நம்ம மார்க் பண்ணலாம். நைன் நான் ஒரு பேட்டர்னை எடுத்து வச்சுருக்கேன், nine zero two nine zero three. ஓகேங்களா? Nine zero two nine zero three ஒரு பேட்டர்ன் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஜீரோ டூ ஜீரோ டூ ஜீரோக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஜீரோ டூ ஒன் அமையுமான்னு எனக்கு சரியாக எக்ஸாக்டாக தெரில. ஸோ உங்களோட பேட்டர்னில் இங்கே கிடச்சதுன்னா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நேற்று வந்த ஒரு ஃபோர் டிஜிட் இருக்குது. ஸோ அந்த ஃபோர் டிஜிட்டுக்கு வந்து அதுக்கு மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதும் இல்லை சைடில் இருக்கிறதும் ஏதாவது நோட் பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா நைன் ஃபைவ் ஃபோர் சிக்ஸு, இல்லை கிராஸ் பேட்டர்னில் அது போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஃபோர் அங்கேயுமே அதுதான் வருது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக கீழே இருக்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். நைன் ஃபைவ் ஃபோர் சிக்ஸு, அப்போ என்ன வரணும்னா சிக்ஸு ஃபோரு ஃபைவ் நைனு. நான் டைப் பண்ணுறேன் சிக்ஸு ஃபோரு ஃபைவ் நைன். அங்கே கொடுத்த நாற்பத்தி ஒம்பது இங்கே யூஸ் ஆகும். So six four five nine. இந்த பேட்டர்னில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய நபர்கள், நான் இதில் க்ளூ நம்பர் மார்க் பண்ணி ஒரு ந ஒரு பர்டிகுலர் நம்பர் தருவேன் கண்டிப்பாக. ஏன்னா த்ரீக்கு கீழே இருக்கிறத நான் கொடுப்பேன். Zero one zero one eight nine ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் இம்பார்ட்டண்ட் இதுதான். ஸோ அடிஷ்னலாக இருக்கிறதுலாம் வந்து பதினொன்று தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஜீரோ அஞ்சு, இங்கேயும் வந்து ஒரு ரெண்டு இரநூத்தி அஞ்சு இருக்குது. ஸோ இந்த இரநூத்தி அஞ்சு அந்த பேட்டர்ன்லேயும் இருக்குது, இந்த பேட்டர்ன்லேயும் இருக்குது. கம்பல்சரி ட்ரை பண்ணுங்கள். எட்நூற்றி அஞ்சு, எட்நூற்றி ஐம்பது, எட்நூற்றி அஞ்சு ஓகேங்களா? எட்நூற்றி ஐம்பது, எட்நூற்றி அஞ்சு ரெண்டு பேட்டர்ன்லேயும் ஒத்துமையாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு எழுபத்தெட்டு தொண்ணூறு அறுபத்தி ஒம்பது இதெல்லாம் வந்து அடிஷ்னல் தான். ஸோ அடிஷ்னலாக வந்து டைப் பண்ணி பண்ணணும்னு அவசியம் கிடையாது, யாருக்கு வேணும் யூஸ் பண்ணிக்கிங்க அடிஷ்னல்ன்றது. இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோக்கு கீழே இருக்கிறது தான், மூணுக்கு கீழே இருக்கிறது தான். ஸோ அதையும் நான் காட்டுறேன். இதை நான் நோட் பண்ணி போட்டேன் உங்களுக்கு. ஜீரோ ஒன் எயிட் நைன் இந்த போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஜீரோ ஒன் எயிட் நைன். இந்த ஜீரோ ஒன் எயிட் நைனை வந்து இந்த பேட்டர்னுக்கு நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக யூஸ் பண்ணலாம் ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் இதுதான் சிங்கிள் ஷாட்டு. ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் ஃபைனலாக வந்து ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பதினெட்டு எண்பத்தொம்போது மொத்தம் அங்கே போட்டது வந்து பதினாலு நாற்பத்தி ஒன்று ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு போட்டிருப்பேன், நாற்பத்தி ஒன்பது போட்டிருப்பேன் ஓகேங்களா? இதில் வந்து ஒரு மொத்தம் நாலு நம்பர் கணக்கு தான், பதினாலு நாற்பத்தொன்று தான் திருப்பி கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு எண்பத்தொம்போது எண்பத்தி ரெண்டு ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து என்ன தான் நம்ம ஃபாலோஅப் நம்பர் இருந்தாலும் ஆல் போர்டு வந்து எல்லாமே மிஸ் மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி இத்தனை நாள் விட்டதுக்கு இந்த எட்டு வந்து இன்றைக்கி மாசிட்டு வரும் அப்படின்றது என்னோடய கணிப்பு. ஸோ இன்றைக்கி ரெண்டு நாள் மிஸ் பண்ணிட்டேன் ஆல் போர்டு அப்படின்றவங்க இன்றைக்கி எட்டை கட்டி ரெக்கவர் ஆயிருங்க ஓகேங்களா? எட்டு வந்து இன்றைக்கி ஒரு மாசிட்டு கிடைக்கும். ஸோ இந்த எட்டை பேஸ் பண்ண மாதிரியே நீங்கள் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணலாம். எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்று எண்பத்தி பதினெட்டு அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் ட்ரை பண்ணலாம் ஓகேங்களா? சரி ஓகே, சீக்கிரம் அந்த வீடியோவை முடிச்சிடுறேன். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்ன டிப்ரெஷன்ன்றது கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நினைப்போம், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.